ஐயா வணக்கங்கய்யா.
ஆ
இப்போ இந்த கடலை சாகுபடியில் வந்துங்க பரவலாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி செடி திடீர்னு எல்லாம் காஞ்சி போயிருக்கும்.
ம் ஆ
அது அது பிடுங்கி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த வேர் வந்து கட் பண்ண மாதிரி அங்கங்கே பரவலாக அது காஞ்சி போகுதுங்க.
ஆ
இது வந்து வெட்டுக்கரையான் அரிச்சதுங்கிற மாதிரி சொல்லி சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நீ சாப்பிடு.
எல்லாரும்
அதனால் இது என்ன காரணம் என்னங்கிறது
இதோ கூட இருக்குது.
இன்னும் நல்லா நீட்டி கொடுக்கணும் அதை. ஆனால்.
இதோட வேரை பார்த்தீங்கன்னா இந்த நுனி வேர் மட்டும் வந்து காஞ்சி போயிருக்கும்.
அதான் பார்த்தீங்கன்னா இந்த ஆணி இந்த ஆணி வேர் க கட்டாயிருக்கு.
சரியா? அதை ஏதோ தின்னது மாதிரி இருக்கும் அந்த நுனி வேர். பாக்கி இதில் கடலை விடாது. அப்படியே வய தோட்டம் பூரா பார்த்திங்கன்னா அங்கங்கே செடி வந்து காஞ்சி போயிருக்கும். இது இது வந்து பொதுவாக இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இது கரையாங்கிற ஒரு உயிரோட தாக்குதல்னு நினைக்கிறோம். இதை ஒழிக்கணும். அதே சமயம் விளைச்சலையும் அதிகரிக்கணும். அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்னா வெப்பாத்தி குழி அவசியம். புஞ்சை நலத்தில் நோய் தொற்று ஏற்படாமல் காப்பாற்றணும், பூச்சி தொற்று ஏற்படாமல் காப்பாற்றணும், விளைச்சலை அதிகரிக்கணும். விளைச்சலை அதிகரிக்கணும், பூச்சி தொற்றும் வரக்கூடாது, பூஞ்சால தொற்றும் வரக்கூடாது. அப்படின்னா வெப்பாத்தி குழி எடுக்கணும். இதோ பாருங்க, இதை எடுக்கிறாரு பாருங்க. ஆ அதை பாருங்க, நல்லா இருக்குது. இந்த செடி மட்டும் வேர் வந்து அப்படியே பாருங்க அழுகி போன மாதிரி இருக்குது. இந்த செடி நல்ல செடி, இதில் கடலை இருக்குது. இதில் இந்த சல்லி வேர்கள்லாம் இருக்குது பாருங்கள். இதில் வந்து சல்லி வேர்கள்லாம் இருக்குது. இது அப்படியே அழுகி போனது மாதிரி. சரியா? இது வந்து அழுகி போனது மாதிரி ஆயிடுது. இது சரியா? இந்த செடி வந்து அழுகி போனது மாதிரி ஆயிடுது. அந்த வேர் வந்து நுனி அந்த கடைசி வரைக்கும் வேர் இல்லை. நல்ல கடலையில் செடி வந்து வேர் இருக்கும். இதை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யறது? இது வந்து இல்லாமல் பண்ணணும். ஏன்னா இது வந்து பெரிய நஷ்டம்ல உங்களுக்கு. ரெண்டாவது விளைச்சலையும் நம்ம அதிகரிக்கணும். இதை பாருங்க, அப்படியே அழுகி போனது மாதிரி இருக்கும். இது வந்து அழுகல்னால ஏற்பட்டிருக்கா அல்லது கரையாங்கிற உயிர் தான் தின்றுருக்கா, அதை வந்து இன்னும் சரியாக கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா கரையான் தின்னா ஒரு பக்கத்துலேருந்து தின்னுட்டே தானே இருக்கும். ஆனால் அங்கங்கே நடுவில் தான் இருக்குது ஒரு ஒரு செடி.
இல்லை அங்கே நோ நோண்டிங்கன்னா
எதுவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் இது போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு வெப்பாத்தி குழி மிகவும் அவசியம்.
கரையாக இருக்குங்களா அடியில்? அடியில் கரையாக எதுவும் தெ தெரியல. கரையா கரையா எதுவும் இருக்குதான்னு
வெப்பாத்தி குழி எடுக்கிறதோட பெரும் பயன் என்னென்னா வெ வெப்பாத்தி குழி எடுக்கிறதோட பெரும் பயன் என்னென்னா, ஒன்று மிக பெரும் அளவில் நீ வளத்தை உருவாக்கலாம், நீரை தோட்டத்துக்கு உருவாக்கிக்கலாம்.
கரையா எதுவும் இருக்கான்னு நான் அடியில்.
மூன்றாவது பூச்சி தொற்று பூஞ்சால தொற்றை ஒழிக்கலாம், விளைச்சல் பல மடங்கு அதிகரிக்கலாம். புஞ்சை நலன்னா வெப்பாத்தி குழி இருக்கிறது மிக மிக சிறப்பு. மழைக்காலங்களில் குழி மூடப்பட்டிருக்கணும் முழுசாக, கோடைக்காலங்களில் குழி திறந்திருக்கணும். உங்கள் தோட்டத்தில் ஒரு மூலையில் இதை செஞ்சு பார்த்து அந்த அனுபவத்தை நீங்கள் உணர்ந்து அதுக்கு பிறகு உங்கள் தோட்டத்துலையும் விரிவுபடுத்துங்க, மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. சரியா? நன்றி, வணக்கம்.